Praise the Lord. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இந்த நாளிலும் கூட பாருங்க, எதுல உண்மையா இருக்கணும்? ஏன்னா உண்மையா இருந்தாதான் பரிபூரணம். இந்த ஆண்டுல நேற்றைக்கு வேலையில உண்மையா இருக்கிறத பார்த்தோம். இன்னைக்கு அந்த வேலையை கொடுக்கிற எஜமானுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். நம்முடைய சீனியர் மேனேஜருக்கு நம்ம உண்மையா இருக்கணும். அந்த உண்மையில தான் தேவன் பரிபூரணத்தை கொடுக்க முடியும். பாருங்க, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கிற பைபிள்ல கவனிச்சு பாருங்க. அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார். இந்த வசனம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எஜமான், அதாவது போர்த்திப்பார் வெளியூர் கடந்து போகும்போது அவங்க மனைவி யோசேப்பு மேல வச்சிருக்கிற இச்சையினால ஒரு சில காரியங்களுக்கு அழைப்பாங்க தவறு செய்யும்படி. அந்த டைம்ல இந்த யோசேப்பு சொல்றாரு பாருங்க, உன்னுடைய கணவர் என்னுடைய எஜமானன் என்னை நம்பி எல்லா பொருட்களையும் இந்த அரண்மனையும் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. ஆனா அந்த அப்படிப்பட்ட எஜமானுக்கு நான் எப்படி துரோகம் செய்வேன்னு சொல்ல யோசேப்பு வருகிறார். இன்னைக்கு நம்மளும் கூட நம்முடைய முதலாளிக்கு உண்மையா இருந்தாதான் தேவன் நம்மை பரிபூரணத்தில் நடத்த முடியும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து முதலாளி அங்க போயிட்டாங்கன்னா, நம்முடைய எஜமானன் வேற எங்கேயா ஊருக்கு போயிட்டாங்கன்னா நம்ம ஓப்பி அடிக்கிறோம் இல்லையா? வேலையில வந்து அதிகமா கவனம் செலுத்துவது கிடையாது, இந்த வேலையை முடிக்கிறது கிடையாது, தவறு செய்யறோம், திருடுறோம், தவறு. தோ நமக்கு மேல ஒரு எஜமானன் இருக்கிறார். இந்த உலக பிரகாரமான எஜமானன் போனாலும், முதலாளி அந்த பக்கம் கடந்து போனாலும் நமக்கு ஒரு முதலாளி இருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். யோசேப்பு இதோ இந்த வாழ்க்கையில வேலையிலையும் எஜமானுக்கு உண்மையா இருந்தனால மட்டும்தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை யோசேப்பு பெற்றுக்கொண்டார். பார்வோனுக்கு நிகரா சும்மா உட்காரல, சும்மா ஆசீர்வாதம் வராது. நீங்க உண்மையா இருந்தா மட்டும்தான் இதோ இந்த ஆண்டிலே பரிபூரணத்தை தேவன் கொடுக்க முடியும். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.